அனைத்தி அண்ணா தாவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித்தலைவர் பொன்மணச்செம்பல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பதற்கு வந்து கடம்பூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டில் கொடுத்துருந்தாங்க நான் வந்து விடியோபுரமாக உங்க வீட்டில் நான் பேசிட்டு இருக்கேன் திவ்யம் தான் ஜானகம்மா அவர்கள் அண்ட் முனைப்புக்குரிய எம் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதுரை நாட்டு வந்தது அந்த டைத்துல வந்து ஜானிகர்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் இன்னும் நட்சத்திரம் எம்ஜிஆர் வந்து வந்து ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்போதான் அப்போதான் ஒரு ஹீரோ விஷயங்கள் வர்றாரு அப்போதும் வந்து அது எம்ஜிஆர் செலவரை பற்றி இவர் சாதாரண மனிதர் இல்லை இவர் ஒரு மாமனிதர் அதனால் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார் கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளோ சந்தோஷமா பாதுகாப்பா அவரை மட்டும் பார்த்துட்டாங்க இதே இப்போ சொல்லுங்க தராமாவும் தோட்டம் அஞ்சு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கல ஒரு நாளைக்கு இருநூறு பேர் முன்னூறு பேர் சாதாரணமா சாப்பிடுவாங்க அப்படி சும்மா எதோ சாம்பார் சதவா தயார் சாதம் தோட்டம் அந்த நாளைக்கு கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான்வெஜிடே எல்லாமே எப்பவுமே போன அவர் சாப்பாடு இருக்கும் அது வந்து வி ஜானகி அம்மா அவருடைய மேற்பாடுதான் நடக்கும் காய்கறி வாழ்விலிருந்து சமைக்கல இருந்து பரிமாறிலிருந்து எல்லாமே அது அஞ்சாவது சாரை வந்து அவர் சொல்லியிருப்பாரு உலகத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளோ சப்போர்ட்டிவாக வந்து அவர் இருந்தவர் அண்டிப்போ வந்து ஏடிஎம்கே ஹெட் ஆஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கிற அந்த லாய்ஸோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்பில் சம்பாதிச்ச பண்ணோம் அவர் பேரில் இருந்த ப்ராப்பர்ட்டி அது அதுதானமானது அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அவர் வந்து அதில் அது வந்து அதை எழுதி கொடுத்துட்டாங்க அவ்வளோ பெரிய ஒரு முதல் குணம் படித்தவர் எப்பமே வந்து பொது வேலை வந்து ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு அஞ்சு ஆசரை பாத்துக்கிறது அந்த சமையல் அந்த மாதிரி தான் அவர் இருந்தார் ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா எல் சார் வந்து உண்ணாவிரி இருக்கும்போது அந்த குழு வந்திருந்தாரு கடைசி நேரத்தில் ரொம்ப கல்யாணத்துக்கு தான் போவாங்க நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன் முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் போது ராஜேந்திரா படம் பண்ணும்போது எனக்கு கேவி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க அது அடோகிரா போட எம்ஜிஆர் சார் டாத்தாருன்னு சொன்னால் அது வந்து டாக்ஸன் வாங்கிடலாம் நல்லாயிருக்கும் நீ வந்து ஃபோன் பண்ணி கொடுப்பார் பார்ப்பாருன்னு சொன்னாங்க ச சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன் உடனே வந்து சிரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்கிறேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டேயே வந்துட்டு நான் படம் பார்க்குறேன்னு சொன்னாங்க நடிகர் சமத்து ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையா கூட வந்தாங்க அப்பதான் பார்த்தது படம் பார்த்து ரெண்டு சந்தோஷம் பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மாவுக்கு வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் இருக்கும் போது வள்ளுவர் கூட்டத்தில் வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து மேல இருந்து அவர் பத்தி நான் பேசுறேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த அவருக்கு வந்த பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் ஒரு வீடு மந்திரத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு வீடு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க அரசியல் வந்து விலகி இருந்தாவது ஜானிகம்பாவது வந்து அப்பவே பாத்தது தன்னை வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னு தெரிஞ்ச பிறகு ஃப்ரீயா இருந்தா அவரை கூப்பிட்டு மெயிட் பண்றேன்னு சொன்னாங்க அந்த செய்தி வந்தவரே நான் வந்து போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாங்க அவசியமா இருக்கும்போது பார்த்ததுல ரொம்ப ஒரு இதாக இருந்தாரு பார்த்து காட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த மத சாப்பாடு கையாலே வந்து காஃபி போட்டு இது கொடுத்தாரு பெரிய விஷயம் வந்து நம்ம பார்த்தவர்கள் தான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க இந்த மாதிரி ராகவாத படம் பார்த்த பிறகு அவரு சும் சரியா ஒரு பெரிய அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிடுறது அதெல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது நான் சரியான டைத்தர் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க வந்து என்னாலும் வந்து மறக்கவே முடியாது குடியரசு வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்து அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து ஈடுபாடு இல்லை இஷ்டமே இல்லை அது சூழ்நிலை வந்து ஒரு கைடியா வந்து அதில் பேர் அதை வற்புறுத்தி அது வந்து அது வந்து ஒரு அரசியலுக்கு வந்து அவர் சீம் ஆனாங்க அது கொஞ்சம் நாளையே வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்வு திருஷ்டி வரும்போது அது ரெண்டு அணியாக அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டியாக வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கே ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்ட வேலை அது அது மழைக்கு வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த பருத்தோழ சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத சரி வந்து நான் வந்து பன்னேண்டுல இருந்து அரசியல் நான் வர்றேன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நம்ம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம எல்லா இல்லாம எழுந்து வந்து வேற வேண்டியதுதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களே தெரியாமல் சொல்வார்கள் அப்படின்னு தெரியாது ராமகிருஷ்ண கடனு சொல்லுது சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மற்றவங்களுக்கு சந்தோஷம் திருப்தியாக யோசனை பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவாக உனக்கு மட்டும் இல்லை மற்றவங்க சந்தோஷமா அதை திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானி அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உட்காந்து வந்தே அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அவரை கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்கள் தான் கரெக்ட் நீங்கள் இந்த திறமை இருக்குது அந்த தைரியம் இருக்குது அந்த பக்குவம் இருக்குது அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த கேகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அதை வந்து இன்னும் பிரசாதத்துக்கு தான் முடியும் என்னால் அது முடியாது எங்கே சைன் பண்ணு சொல்லு நான் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சைன் பண்ணி ரெட்டை வழியை வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா அவர்கிட்ட அதை ஒப்படைச்சு அரசியல் வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளோ விமர்சையாக கொண்டாடுறதுக்கு வந்து நிஜமாக நான் மனப்பூர்வமாக எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனம்மார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்